ஈரோட்டில் அறம் டி டுவெண்ட்டி ஃபோர் அறக்கட்டளை சார்பாக இரத்த தானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஈரோட்டில் அறம் டி டுவெண்ட்டி ஃபோர் அறக்கட்டளை புத்தாண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த அறக்கட்டளையில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் சேவை செய்து வருகின்றனர். இந்த அறக்கட்டளையின் மூலம் கல்விக்காக சிரமப்படும் மாணவ மாணவிகளுக்கு மற்றும் மருத்துவ உதவிக்காக பல்வேறு உதவிகளை செய்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து பத்தாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு தமிழ்நாடு தன்னார்வ இரத்த வங்கியுடன் இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமில் பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அறம் டி டுவெண்ட்டி ஃபோர் ட்ரஸ்டின் தலைவர் ராஜா, செயலாளர் செந்தில்குமார், பொருளாளர் சண்முக சுந்தரம் உட்பட ஏராளமானோர் இருந்தனர். மேலும் இரத்த தானம் வழங்குதல் மூலம் ஏற்படும் நன்மைகளை பற்றியும், ஒரு நபர் எத்தனை முறை இரத்த தானம் வழங்கலாம் என்பது பற்றியும் மருத்துவர்களின் அறிவுரையின்படி பொதுமக்கள் தாமாக முன்வந்து இரத்த தானம் வழங்கினர். மேலும் இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் பழங்கள் மற்றும் சத்து பொருட்கள் வழங்கப்பட்டது.
அண்ணா, யார் தலைவர்? ராஜண்ணா? சரி. அண்ணா, அப்படியே இருங்க. அண்ணா, ஓகே. நன்றிங்க.